ஃபோர்ல பாராளுமன்ற தேர்தலில் நமக்காக வாக்களித்த பொதுமக்களுக்கு நன்றி தெரிவிக்கிறமா அந்த கூட்டம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப சமீபத்துல நடந்த மாநில செயற்குழு கூட்டத்துல நடந்த தீர்மானங்களை நிறைவே விளக்குற கூட்டமாகவும், பட்ஜெட் பொது விளக்க கூட்டமாகவும், இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல நம்மளுடைய நிதியமைச்சர் ரொம்ப நல்லா நம்ம இந்தியாவில் பட்ஜெட்லாம் விதிச்சிருந்தாங்க. அதை பத்தின விளக்குற கூட்டமாகவும் இப்ப நடந்துட்டு இருக்கு. இந்த கூட்டத்துக்கு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சிறப்பு அழைப்பாளராக நம்மளுடைய மாநில துணைத் தலைவர், நம்ம சென்னை பெருங்கோட்ட பொறுப்பாளர், நமக்கு பாசமிகு அண்ணன் கரு நாகராஜன் அவர்கள் இங்க தலைமை தாங்கி நமக்கு எழுச்சி உரையாட்ட இங்க வந்திருக்காரு. அவருடைய உரைக்காக மழையை நின்று நம்ம எல்லாம் காத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம அடுத்து மாநில பிரச்சார அணி மாநில பிரச்சார அணி தலைவர் திரு குமர் கிருஷ்ணன் அவர்களையும், மாவட்ட மாவட்ட தலைவர் திரு கே எம் சாய் சத்யன் அண்ணா அவர்களையும், மாநில ஆன்மீக பிரிவு துணைத் தலைவர் திரு லியோ சுந்தரம் அண்ணா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையா இருக்கிற நம்மளுடைய மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட துணைத் தலைவர்கள் திரு ஸ்ரீதர் அவர்கள், திரு சிவபாஸ்கர் அண்ணா அவர்கள், திரு சீதாராமன் அண்ணா அவர்கள், திரு பரமசிவம் அண்ணா அவர்கள், பிருந்தா அக்கா அவர்களும், வெண்ணிலா அவர்களும், மற்றும் மாவட்ட செயலாளர்கள் திரு வேல்முருகன் அண்ணா அவர்களும், அக்னிசேகர் அவர்களும், லதா அவர்களும், ஏழுமலை அவர்களையும், கோட்டீஸ்வரன் அவர்களையும், ரெட்ஸ்டோ குமார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். மற்றும் அணிப்பிரிவு தலைவர்கள், நம்மளுடைய எஸ்சி அணி தலைவர் திரு மதன கோபால் அண்ணா அவர்களையும், வர்த்தக பிரிவு தலைவர் திரு சிவகுமார் அண்ணா அவர்களையும், ராணுவ பிரிவு தலைவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களையும், திரு செல் டாக்டர் செல்வராஜ் சுற்றுச்சூழல் பிரிவு தலைவர், நம்மளுடைய ஒரு தூண்களாக விளங்கி கொண்டிருக்கிற மண்டல தலைவர் தலைவர்கள் திரு கோபாலகிருஷ்ணன் மடிப்பாக்கம், திரு நெடுமாறன் உள்ளகரம், பள்ளிக்கரணை செந்தில், ஆம், பரங்கிமலை மத்திய மண்டல் திரு டி பி நந்தா, பரங்கிமலை வடக்கு மண்டல் திரு பு. ஸ்டாலின் கே சாமி, பரங்கிமலை தெற்கு மண்டல் திரு ஜோதிலிங்கம், அசோக் குமார் கொட்டிவாக்கம், மனோஜ் பால் நீலாங்கரை, துரைப்பாக்கம் ஜெகநாதன், பெருங்குடி பாஸ்கர் மற்றும் சோழிங்கநல்லூர் மோகன்குமார் மற்றும் அனைத்து மாநில மாவட்ட கிளை நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என்று சிறப்பு கூட்டத்திற்கு, இது ரொம்பவே பெருமை வாய்ந்த சிறப்பு கூட்டம் தான் சொல்லுவேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருந்தது. கூட்டம் நடக்குமா நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. பட் இவ்வளோ மழையிலையும் எல்லாருமே சீஃப் கெஸ்ட்டும் வந்துட்டாங்க. நீங்களும் இந்த கொட்டுற மழையில எல்லாரும் கொடை பிடிச்சிட்டு கோவில்ல உட்காந்து வந்திருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் ஒரு கரத்தை கைத்தட்டலை தெரிவிச்சுக்கலாம். இப்போ நேரமின்மை காரணமாக ஒவ்வொருத்தரையும் நம்ம சிறப்பு அழைப்பாளர்கள் வந்து இந்த கூட்டத்தை சிறப்பிப்பாங்க.